விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து Tamil Nadu ல மிகப்பெரிய ஆளுமையோட இருக்குன்னு சொல்றீங்கல்ல, டிஎம்கேவோட கூட்டணி இல்லாம தனித்து வந்து உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா மக்களை சந்திச்சு தேர்தலில் நின்று வெற்றி பெற உங்களுக்கு தைரியம் இருக்கா? எத்தனை காலம் தான் வந்து இன்னும் மக்களை முட்டாளாக்கிட்டு இருப்பீங்க? எத்தனை காலத்துக்கு தான் வந்து மிரட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க? திருப்பி அவங்க எல்லாம் வந்து திமிரி எழு ஆரம்பிச்சாங்கன்னா அடங்கு அத்துமீறுன்ட்டு திமிரி ஓடக்கூடிய காலம் உங்களுக்கு விரைவில். விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா வந்து யாரை நீங்க தாக்குறீங்களோ அவங்களுக்கு ஒத்த பொம்பளைய களத்துல வந்து அவங்களுக்கு உறுதுணையா நிப்பேன் நானு. சரியா? இந்த ஜூ கட்டுற வேலையெல்லாம் வேற யாராச்சும் கிட்ட வச்சுக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்று இரவு Tamil Nadu முழுவதும் யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தீங்க, அப்புறம் செய்தியிலையும் வந்துட்டு இருக்குது. இந்த தேனியை சார்ந்த பிரபல யூடியூப் பிரபல இந்த டிக்டாக்ல இருக்கிற வணக்கம்டா மாப்பிள அருண் அந்த தம்பியை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க தாக்கி இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்து கடவுளை அதாவது அசிங்க அசிங்கமாக இருக்கும், பொம்மையாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தார். அதுக்கு நிறைய பேர் இந்து கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, பாஜகவும் சரி, நிறையா பக்தர்கள் எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழனிக்கு வந்திருந்தாரு. அப்போ அந்த பழனிக்கு வந்தப்போ சாமியை தரிசனம் பண்ணாரு. அப்புறம் அவர் பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. அதுக்கு வந்து அவர் கருத்து தெரிவிச்சிருந்தாரு. யாரு? தம்பி வணக்கம்டா மாப்பிள்ளை வந்து கருத்து தெரிவிச்சாரு. இந்த Tamil Nadu டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்து சுதந்திரங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. ஒருத்தர் தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அந்த கருத்தை வந்து சொல்றதுக்கு பாமர மக்களுக்கு கூட கருத்துக்கள் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து வணக்கம்டா மாப்பிளைய நேற்று இரவு போய் தாக்கி வார்த்தைகள், கொச்சையான வார்த்தைகள் வாயில கேட்க முடியல, எல்லா யூடியூப் சேனல்லையும் அது வந்திருக்குது. அந்த வார்த்தையை நீங்க பேசி இருக்கிறீங்களே, இதுதான் வந்து உங்க தலைவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கொடுத்த பயிற்சியா நான் கேட்கறேன் நானு. அதுக்காக உங்க தலைவர் என்ன சொன்னாலும் வணக்கங்க சாமி வணக்கங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க சரிங்க அப்படின்ட்டு Tamil Nadu டில் இருக்கிற மக்கள் எல்லாம் சொல்லணுமாக்கு? ஏன்னா உங்க தலைவர் ஏதாச்சும் ஒரு கருத்து சொன்னா நாங்கெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு அப்படியே போயிடறோன்னு. திருப்பி யாராச்சும் கருத்து வந்து உங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொன்னாங்க அப்படின்னா அவங்கள வீடு பூந்து தாக்குவீங்க, கொலை மிரட்டல் கொடுப்பீங்க, இதை அறுத்துருவேன் அதை அறுத்துருவேன்னு சொல்லி பேசுவீங்க.
அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உங்களோட தொண்டர்களோட போக்கு நாளுக்கு நாள் ரொம்ப ரவுடிஸ்தனத்தை நோக்கி போயிட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது. இது ஆரம்பத்திலேயே வந்து நீங்க ஒரு நல்ல தலைவராக இருந்து கண்டிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி இப்பவும் நான் சொல்றேன், டிஎம்கேல அவங்க வந்து உங்களுக்கு தொகுதி கொடுத்தனால டிஎம்கேங்கிற ஒரு 100 ஆண்டு காலமா Tamil Nadu ல வந்து ஒரு அந்த திமுக கட்சி, அந்த கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்த ஒரு வாய்ப்புல தான் வந்து நீங்க வெற்றி கனியை பறித்து எம்பியாவும் எம்எல்ஏவாவும் 2 சீட்டு வாங்கி உக்காந்துருக்கிறீங்க. விடுதலை சிறுத்தைக்குன்னு சொல்லி தனித்துவம் வந்து எதுலேயுமே Tamil Nadu இல் கிடையாது. இப்போ நான் ஒன்று சவாலாவே சொல்றேன், சரியா? விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து Tamil Nadu இல் மிகப்பெரிய ஆளுமையோட இருக்குன்னு சொல்றீங்கல்ல, டிஎம்கேவோட கூட்டணி இல்லாம தனித்து வந்து உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா மக்களை சந்திச்சு தேர்தலில் நின்று வெற்றி பெற உங்களுக்கு தைரியம் இருக்கா? அதையெல்லாம் செய்யறதுக்கும் உங்களுக்கு வந்து இது இல்லை. வந்து அடுத்தவனுடைய கருத்தை சொன்னா உடனே வந்து நான் அதே செய்வேன் இதே செய்வேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை சகோதரிகளை தாக்குறது, முன்னாடி வந்து வீரவாசனம் பேச வேண்டியது, திட்ட வேண்டியது, வைக்க வேண்டியது, நேரடியாக தாக்க வேண்டியது, பின்னாடி போய் மன்னிப்பு கேட்கறது, இதுதான் உங்களுடைய கொள்கையா நான் கேட்கறேன் நான். அப்போ Tamil Nadu இல் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து ஒரு கருத்து சொல்றீங்க அப்படின்னா அந்த கருத்துக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதர் உங்களுடைய கருத்துக்கு வந்து திருப்பி பதில் சொன்னாங்கன்னா அவங்கள வீடு வீடு பூந்து தாக்குவீங்க, அவங்களுக்கு கொலை மிரட்டல் கொடுப்பீங்க. இதுல வேற முதலமைச்சர் கனவு, அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு முதலமைச்சர் கனவு நல்லா இருக்குதுங்கண்ணா. இப்பவே வந்து உங்க தொண்டர்கள் Tamil Nadu இல் வந்து சாதாரண ஒரு மனிதனை வீட்டுக்குள்ளேயே பூந்து ரவுடிஸ்தனம் பண்ணிட்டு தாக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுல வேற உங்களை தமிழ்நாட்டு மக்கள் வந்து முதலமைச்சராக்கணும், சுடுகாடா மாறிடு, சரிங்களா? அதனால இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நான் வந்து சொல்றேன், Tamil Nadu இல் வந்து நீ எங்காச்சி வந்து கருத்துக்கள் உங்களுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கருத்து சொல்றாங்கன்னா கண்டிப்பா வந்து பொது எதிர்மறை கருத்து வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாங்கக்கூடிய மனப்பக்குவம் வேணும் உங்களுக்கு. முதல்ல அதை வளர்த்திக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து மிரட்டுறது, கொலை மிரட்டல் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பார்ப்போம், சரியா? நீங்க வந்து இதே மாதிரி Tamil Nadu இல் நிறைய பேர் கருத்துக்கள் சொல்ல வர்றவங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே மிரட்டுறது, உருட்டுறது, கொலை மிரட்டல் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க என்ன பாணியை எடுக்கிறீங்களோ அதே பாணியத்தான் வந்து நீ எல்லாருமே எடுக்க ஆரம்பிப்பாங்க, சரியா? நீங்க வந்து அப்படியே நீங்க செய்யற வரைக்கும் எங்களோட கைகளெல்லாம் பூ பறிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காது, சரியா? அதனால வந்து அடங்கு அத்து மீறு, இதுதான் வந்து உங்களுடைய தீவிர கொள்கை. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, அடங்கு அத்துமீறுன்னு சொன்னீங்கல்ல, இதுதான் வந்து சாதாரண ஒரு மனிதனை போய் ஏதாச்சும் ஒரு கருத்து சொன்னா அத்துமீறி வீட்டுக்குள்ள போய் கொலை மிரட்டல் கொடுக்கறது, அடிக்கிறது, உதைக்கிறது, இதுதான் வந்து உங்களுடைய கொள்கையா நான் கேட்குறேன். இப்பவும் நான் சொல்றேன், இனிமேலும் Tamil Nadu ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் இந்து சம்பிரதாயங்களையும் கடவுளையையும் யாராவது நீங்க கொச்சப்படுத்தி பேசுனீங்கன்னா கண்டிப்பா வந்து மக்கள் குரல் கொடுக்கத்தான் செய்வாங்க. சரியா? இனி எங்காச்சும் Tamil Nadu ல வந்து சாதாரண ஒரு மக்களை தாக்குனா கூட, சரியா, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா வந்து யாரை நீங்க தாக்குறீங்களோ அவங்களுக்கு ஒத்த பொம்பளைய களத்துல வந்து அவங்களுக்கு உறுதுணையா நிப்பேன் நானு. சரியா? இந்த ஜூ கட்டுற வேலையெல்லாம் வேற யாராச்சும் கிட்ட வச்சுக்கோங்க. எத்தனை காலம் தான் வந்து இன்னும் மக்களை முட்டாளாக்கிட்டு இருப்பீங்க? எத்தனை காலத்துக்கு தான் வந்து மிரட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க? திருப்பி அவங்க எல்லாம் வந்து திமிரி எழு ஆரம்பிச்சாங்கன்னா அடங்கு அத்துமீறுன்ட்டு திமிரி ஓடக்கூடிய காலம் உங்களுக்கு விரைவில் வந்துரு. சரியா? டிஎம்கேனாலதான் வந்து நீங்க வந்து 2 சீட்டை வாங்கி ஆட்சியில வந்து எம்எல்ஏவாவும் எம்பியாவும் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. டிஎம்கே இல்லை அப்படின்னா Tamil Nadu ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து சாதாரண ஒரு மக்களை தாக்குனா கூட, சரியா, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா வந்து யாரை நீங்க தாக்குறீங்களோ அவங்களுக்கு ஒத்த பொம்பளைய களத்துல வந்து அவங்களுக்கு உறுதுணையா நிப்பேன் நானு. சரியா? இந்த ஜூ கட்டுற வேலையெல்லாம் வேற யாராச்சும் கிட்ட வச்சுக்கோங்க. எத்தனை காலம் தான் வந்து இன்னும் மக்களை முட்டாளாக்கிட்டு இருப்பீங்க? எத்தனை காலத்துக்கு தான் வந்து மிரட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க? திருப்பி அவங்க எல்லாம் வந்து திமிரி எழு ஆரம்பிச்சாங்கன்னா அடங்கு அத்துமீறுன்ட்டு திமிரி ஓடக்கூடிய காலம் உங்களுக்கு விரைவில் வந்துரு. சரியா? டிஎம்கேனாலதான் வந்து நீங்க வந்து 2 சீட்டை வாங்கி ஆட்சியில வந்து எம்எல்ஏவாவும் எம்பியாவும் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. டிஎம்கே இல்லை அப்படின்னா Tamil Nadu ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சிங்கிற ஒரு கட்சியே கிடையாது. சரியா? என்ன எல்லாத்தையும் மக்கள் எல்லாத்தையும் மிரட்டி பாக்குறீங்களாக்கு? பக்தர்கள் எல்லாத்தையும் போய் மிரட்டுறீங்களா? கொலை மிரட்டல் கொடுக்குறீங்களா? என்ன தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஒரு விடை தீர்வு நீங்க முடிவு எடுக்கல அப்படின்னா இது எதுல போய் முடிய போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா வினை விதைச்சவன் வினை அறுத்தே தீரணும். விடுதலை சிறுத்தைகள் நீங்க என்ன பாணியை கையில் எடுக்கிறீங்களோ அதே பாணியில வந்து மக்கள் களத்துல இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உங்க தொண்டர்களை அடக்கி வைங்க. இல்லையா மக்கள் வந்து அதற்கு சரியான பாடத்தை புகட்டி வச்சிருவாங்க. நன்றி, வணக்கம்.